இறுதி பகுதியில் இரண்டு பள்ளிவாசல்களை பற்றி அல்லாஹ் சொல்றான் ஒரு பள்ளிவாசல் குபா பள்ளிவாசல் இன்னொரு பள்ளிவாசல் மஸ்ஜிது என்று ஒரு பள்ளிவாசல் இந்த குபாவுக்கு பக்கத்திலேயே கட்டப்பட்ட பள்ளிவாசல் இந்த இரண்டை குறித்த செய்திகளும் இன்றைக்கு வந்தது குபாபல் நிவாசல் ஹஜ்ஜுக்கு உம்ராவுக்கு போனவர்கள் எல்லாருக்கும் தெரியும் மதீனாவில இருந்து சற்று உயரமான பகுதியில் மதீனாவில இருந்து தெற்கே இருக்கக்கூடிய இஸ்லாமிய வரலாற்றை உள்ளடக்கிய பள்ளி குபா பள்ளி குபாவை ஹரம் என்று சொல்லலாம் ஹரம் ஷெரீப் என்கிற வார்த்தை உலகத்தில் நாலு பள்ளிவாசல்களுக்கு மட்டும்தான் சொல்லப்படும் ஹரம் ஷரீஃப் பதினாமது மஸ்ஜித் நபவி ஹரம் ஷரீப் வைத்தூர் முகத்தஸ் ஹரம் ஷரீஃப் நாலாவதாக உபா பள்ளிவாசல் ஹரம் ஷரீ காரணம் காமத்துல்லாவும் ாலும்பா பள்ளிவாசன் ஆனாலும் வழங்குவோம் இதை கட்டுகிற போது நேரடியாக பங்கெடுத்திருக்கிறார்கள் அதனால் இவைகளை ஹரம் என்று சொல்லுகிறோம் பள்ளிவாசல் இஸ்லாமிய வரலாற்றில் முஸ்லிம்கள் ஒன்றாக நின்று பள்ளிவாசல் பள்ளி மக்காவில் இருந்த பதிமூன்று ஆண்டு காலம் அப்படி ஒரு பள்ளிவாசல் அமைத்து எல்லா முஸ்லிம்களும் நின்று தொழும் சூழ்நிலை மக்காவில் இல்லை மக்காவிலே இருந்து அவர்கள் விடை பெற்று போனதற்கு பிறகு ஹிஜரத்து போகிறார்கள் ஹிஜ்ரத்துக்கு போய் மதீனாவில் நுழைஞ்ச பிறகு வசிதான் உருவாகிறது ஆனால் மதீனாவில் நுழையிறதுக்கு முன்னாடியே மதீனாவின் வெளியில் மதீனாவின் ஊருக்கு எல்லையில் கட்டப்பட்ட பள்ளிவாசல் தான் பூபாக் பள்ளி எனவே உலக வரலாற்றில் இந்த உம்மத்து எங்காவது ஜமாத்தோடு நின்று ஒன்றாய் தொழுத முதல் பள்ளிவாசல் எது என்றால் அது பூபாக் பள்ளிவாசல் தான் உபா என்பது அசல்ல அந்த இப்போ அந்த பள்ளி இருக்கிற இடத்துல இருக்கக்கூடிய ஒரு கிணறுக்கு பேரு குபா அங்க பள்ளிவாசல் கட்டினதுனால அந்த கிணத்தோட பேரை வச்சுட்டாங்க குபா பள்ளிவாசல் மட்டுமல்ல ஒரு சின்ன கிராமம் அந்த கிராமத்துக்கும் சேர்த்து குபா என்றே பெயர் வைக்க விட்டார்கள் எனவே குபா கிராமத்தில் குபா கிணற்றின் அருகில் கட்டப்பட்ட குபா பள்ளிவாசல் அங்க எல்லாம் குடியிருந்தவர்களுக்கெல்லாம் என்று அவர்களுக்கு பெயர் அவர்களை அல்லாஹ் இந்த பள்ளிவாசனை குறித்து இன்றைக்கு சொல்லுகிற போது என்ன பெயர் சொல்லுகிறான்னு தெரியுமா தக்வா இரையச்சத்தின் மீது கட்டப்பட்ட பள்ளிவாசல் என்று சொல்லுகிறார் அதாவது உண்மையான சொல்லலாம் குபா பள்ளிவாசலினுடைய இன்னொரு பெயர் அது தகவா பள்ளிவாசல் பெருமானர் செல்லவங்க இஜரத்துக்கு போறதுக்கு முன்னாடியே நிறைய பேர் கிளம்பி போனாங்க இல்லையா போனவர்கள் யாரும் மதினாவுக்குள்ள என்றாகல ரசூர்ல வந்த பிறகு மதினாவுக்குள்ள போனோம் அதுவரை வெளியே தங்குவோம் அப்படின்னு தங்கியிருந்தாங்க அதுல போனவங்க உமரதியாக வந்து ராகவருக்குலமா ரிலாகவருக்கு ஒமா இரம்பவங்க கடைசியா போறதுக்குள்ள எழுபது எண்பது பேர் சேர்ந்துட்டாங்க எல்லாம் புகால வைட்டிங் ரசூடுல்லா வந்ததற்கு பிறகு மதிராவிற்குள்ள போக செல்லும் மூன்று பேரோடு வருகிறார்கள் நாம் கேள்விப்பட்டிருக்கலாம் ஒண்ணு லவிசல்லா செல்லும் இன்னொன்னு அகுவ கருதி அல்லா பன்மு இன்னொன்னு அகூவு கருதியாங்க வழிகாட்டுவதற்கு ஒரு மதினாவுக்குள்ள போவதற்கு முன்னால் உபாவிலேயே இந்த இடத்துல நீங்க எல்லாம் இருக்கிற இடத்துல ஒரு பள்ளிவாசல் கட்டுவோம் பள்ளிவாசல் கட்டி ஜமாத்தாக இங்க இருக்கிற மக்கள் முதல்ல வந்து சந்திக்கிறவங்க எல்லாம் சந்தி நாங்க மூணு நாள்ல பள்ளி ரெடி ஆயிடுச்சு நீண்ட ப்ராசஸ் எல்லாம் இல்ல நம்மள மாதிரி ஆறு மாசம் ஒரு வருஷமும் சும்மா கண்ணு தூக்கி வச்சு பூசி விட வேண்டியது மேலே பந்தல போட வேண்டியது அவ்வளவுதான் பெரிய கட்டுமான பணி எல்லாம் ஒண்ணும் இல்ல ஹசூல் செல்லாசன் தங்கி இருந்த நாட்கள் திங்கக்கிழமை சாயந்தரம் போறாங்கலாம் பொதுவாக செவ்வா புதிர் வியாழன் வெள்ளி காலையும் கிளப்பிட்டார் மூன்று நாள் தங்கியிருக்காங்க செல்லாலி மூன்று நாள்ல ரெடி ஆயிடுச்சு அப்போ டெய்லியும் கல்லு தூக்குறது வேலையும் மண்ணு பூசுற வேலையும் அதனாலதான் அந்த பள்ளிவாசலையெல்லாம் தொழுகு பாக்கியா கை வச்சு கட்டண பள்ளிவாசலுக்கு இருந்தாங்க அவைகளுக்கு அறிவு சரி சொல்லுகிறோம் மிசர்லா நீங்க செல்லும் அங்க அஹ் தங்கி இருந்த போதுதான் இந்த கட்டட பணி உகிறது எல்லாம் அப்புக்கிறது எல்லாம் பெரிய பெரிய ஆட்கள் எல்லாம் கல்லை தூக்கி அந்த கொள்ளையை கட்டினாங்க சு கல்லை தூக்குறவுன்னுதான் அந்த பல அமிருமன் அவங்க வேக வேகமா வந்தாங்க நீங்க எல்லாமா கல்லு தூக்குறது அல்லாரு தூதுறேன் அப்படின்ட்டு கொடுங்க வந்தப்போ என்னங்க போய் வேற கல்லு வேணா எடுத்துக்கோ எங்கிட்ட இருந்து இந்த கல்லு வாங்காத நான் எடுத்து வைக்கிறேன் சுமக்கறதுல என்னை விட நீ பனுசாலியும் இல்ல அல்லாட்ட இந்த கூலி வேணான்னு சொல்றவும் நான் இல்ல அதனால வந்து எனக்கு அல்லாட்ட கூலியும் வேணும் நானும் உன்னோட தான் நீ போய் வேற கல் எடுத்துக்கோ அப்படின்னு செல்லாம் சாயந்தரமா சாயந்திரம் வரை நிறைய வந்து சந்திப்பாங்க குபாவுடைய கொள்ளிவாசல் இடத்துல கன்சூம் அப்படின்னு ஒருத்தருடைய வீடு இருந்தது நைட்டு தூங்குறது ரசூல்ல அங்கதான் தூங்குவாங்க இந்த மூணு நாள் கன்சூம் உடைய வீட்டுல இந்த பக்கம் ஒரு இடம் இருந்தது அவரு திருமணம் ஆகாத ஒருவர் அங்க இருந்தார் சாது இவங்க உதவிமான்னு சொல்லி சாகுலாம் அவரு வந்து திருமணம் ஆகாதவர் வீடு தனியா இருந்தது அதனால நம்சல்லாவின் செல்லம் அவங்கள்ட்ட கேட்டுட்டு காலை நேரத்துல மாலை நேரத்துல ரசிகர்லாவை சந்திக்கிறதுக்கு நிறைய பேர் வந்துட்டு இருந்தாங்க குவாவுக்கு ரசிகர்லா வந்துட்டாங்க அப்படிங்கிற செய்தி மதிநாள பரவிச்சு குடுகுல மதினால இருந்து எல்லாம் வர ஆரம்பிச்சாங்க பதினாலுல இருந்து ஒருத்தர் வந்து மதிநாள் ஆக உயரமான இடத்துல நின்றுட்டு சத்தம் போட்ட யா கைலா நம்ம ஊருக்கு வெளியில முகமது கிளம்புங்கிற மாதிரி கைலாங்கிறது வாழ்ந்த ஒரு ஒரு பெரியம்மாவுடைய பெயர் வயதான பாட்டியுடைய பெயர் அதை சொல்லி எல்லாம் கிளம்புங்க சந்திக்க வர்றவங்களை எல்லாம் பாக்குறதுக்காக அந்த வீடு தோதுவாக இருந்தது இப்ப என்னன்னா சந்திச்சது ஒரு வீடு நைட்டு தங்கினது ஒரு வீடு அந்த ரெண்டு வீடும் தான் இன்னைக்கு குபால இமாம் நின்று தொழகு வைக்கிற இடம் கரெக்டா அந்த ரெண்டு வீடும் வந்து குபாப்பள்ளி சேர்க்கப்பட்டது இப்ப நம்ம குபா பள்ளியுடைய மெஹராப் சொல்ற இந்த மெஹராப்ல போய் நின்னோம்னா அசூர் செல்லா அல்லி செல்லம் மக்களை சந்தித்த வீடும் அதுதான் கொஞ்சம் தள்ளி இந்த பக்கம் இரவு தங்கிய வீடும் அதுதான் குபா பள்ளி வாசலில் நாயக செல்லா செல்லம் கட்டி முடித்தது மட்டும் அல்ல அந்த பள்ளிக்கு ரொம்ப மரியாதை கொடுத்தாங்க ஒவ்வொரு வாரமும் சனிக்கிழமை ஆயுசு முழுக்க ரிசுல்லாவா பார்த்தாத வரையும் அடுத்த பத்து வருஷமும் சனிக்கிழமையானா காலையில அங்க வந்து வாங்கும் குபாக பள்ளி வாசல்வம் குபா பள்ளிவாசல் இருக்கிற சுய்சர்லா செல்வம் நடந்து வந்ததாகவும் அறிவிப்பு இருக்கிறது வாகனித்து வந்ததாகவும் அதிசயில இருக்காங்க அதனாலதான் வந்து இன்னைக்கு வரைக்கும் குபா பள்ளியில தொழுகிறதும் அங்க போறதும் அங்க துவார் செயலரும் பெரிய பாகியத்திற்குரிய செயலாக இருக்காங்க செல்லும் நடந்தும் வந்தார்கள் ஒவ்வொரு சனிக்கிழமையும் வாகனத்திலும் வந்தார்கள் அப்படின்னு ஹதீஸ் இருக்கிறதுனால அந்த அமல்படுத்தின நிறைய ஹதீஸ் அமல்படுத்த சனிக்கிழமையான காலையில நடந்து கிளம்பிடுவாங்க நேரா உபா பள்ளிவாசலுக்கு போய் அங்க தொழுதுக்கு வருவாங்க இந்த ஹதீஸுக்கு விளக்கம் எழுதக்கூடிய பல்வேறு விளக்க உரையாடல்கள் குறிப்பாக இல்லாமல் அஹிமகுல்லா குஹான் செடிக்குடைய விரிமுறையானது எழுதுறாறு இந்த அபிசெல்லும் குளிர்காலத்தில் நடந்தும் கோடை காலத்திலே வாகனத்திலும் சென்றார்கள் வெயிலின் தாக்கம் இருப்பதால் அப்போது வாகனத்திலே போவார்கள் என்று சொல்லி அதன்படி இன்னொரு அதிசம் புகாவை பற்றி இருக்காது பிரஹமாஜா மீலை பதிவாக இருக்காது மந்தபல்ல அபிளை தீகி கரஞ்ச وذهب الى مسجد قباء وصلى ركعتين فله اجر الركعه بيت لو ودون سنتي كلام بي بوي قباء اللي واصل له بوي தொழுது முடித்தால் அவருக்கு ஒரு உம்ராவுடைய நன்மை கிடைக்கும் அப்படின்னு நபிசல்லா அலி சொல்ல சொன்னதுல ஒரு வாக்கியம் வீட்டுல இருந்து உதவு செஞ்சுட்டு போனாலும் வருது அதனால இப்பவும் கூட உபாபல்லிக்கு கிளம்பக்கூடிய அரம்புகளை நம்ம பார்த்தோம்னா அவங்க வீட்டிலேயே உதவு செஞ்சுட்டு கிளம்புவான் ஹதீசனுடைய ஒரு வார்த்தை கூட இந்த உண்மைத்தீனா கண்டு கிடையாது நாம குபா பள்ளிவாசலுக்கு போய்தா இருந்தாலும் உதாரணமா மக்கா இருந்து நாம ஹோட்டல்ல இருந்து இருக்கோம் அங்கிருந்து போறோம் வைக்கல இந்த ஹதீசனுடைய வார்த்தைக்காகவே நம்ம என்ன பண்ணணும் தெரியுமா நம்ம இருக்கிற இடத்துல இருந்து உதவு செஞ்சுட்டு போவோம் ஓலாம் குபாலையும் போய் உதவு செய்யலாம் குபா பள்ளிவாசலையே இன்னைக்கு ஆயிரக்கணக்கான பேர் உதவி செய்யற அளவுக்குள்ள ஏற்பாடுகள் நடைபெற்றிருக்கிறது என்பது வேறு ஹதீசனுடைய அமல் பெறார் ஆக இந்த பள்ளிவாசலை அடிப்படையில் கட்டப்பட்ட இந்த பள்ளிவாசலில் நீங்கள் தொடங்குவது சிறந்தது அப்படின்னு எல்லாம் அல்லாஹ் சொல்றாங்க சுருக்கமா சொல்லிடலாம் இன்னொரு பள்ளிவாசல் இதுக்கு பக்கத்துல குரான்லையும் இந்த குபாவுக்கு பக்கத்துலதான் சொல்லப்படுது நேரடியாகவும் அங்க அப்படிதான் இருந்துச்சு இருந்துச்சுன்றது காரணம் இப்ப அந்த பள்ளி இல்லை அதுக்கு மசிதன்னு லிராருன்னு பேர் எதிரிகள்லாம் சேர்ந்து முனாத்துக்கு எல்லாம் நல்ல மூலிகை மாதிரி நடிச்சு ஒரு பள்ளிவாசல் கட்டணும் சூழ்நாட்டை வந்து சொன்னா மழை நேரம் வெயில் நேரம் கோடை காலம் இதெல்லாம் வர்றதுக்கு சிரமமா இருக்கு இரவுகள் அதனால குபாவுக்கு கொஞ்சம் தள்ளி இங்க பக்கத்துலயே நாங்க ஒரு பள்ளிவாசல் கட்டிக்கிறோம் அப்படின்னு நல்ல மாதிரி வேஷம் போட்டு அங்க ஒரு பள்ளியை கட்டினா அசல் அங்க கட்ட சொன்னது அப்போ ஆகுதுன்னு ஒருத்தன் அவன் முனாம்பேடு அவன் வந்து நெசாரா எதிர்ப்பு தெரிவிச்சுட்டே இருந்தவன் கிட்டத்தட்ட கந்தபு யுத்தம் வரையும் பெருமானாரோட மோதி பார்த்து தாய் விலை யுத்தம் நடைபெற்ற போது அங்கிருந்து ஓடி போனவன் அவன் தான் சொன்னானா ஒரு பள்ளி கட்டுங்க நான் வர்றேன் நான் வந்து மன்னர் கைசர்ட்ட இருக்கிறேன் அவரு கூட படையோட நான் வருவேன் முகமது அலிக்கு இப்படி வரும்போது தங்களுக்கு ஒரு இடம் வேணும் இப்போதைக்கு நீங்களும் கூடாது நீங்களும் சிக்காம நல்ல முள்ள மாதிரி ஒரு ஒரு கொல்லாசரை கட்டி வைங்க நமக்கு அதுதான் வந்து மர்க்கசு நமக்கு சென்ட்ரு அப்படின்னு சொல்லி ஒரு பள்ளியை ரெடி பண்ணிட்டானோ அவன் என கட்ட சொன்னானோ அவன் வெளியே இருக்கான் இவனுக்கு நல்ல முள்ள மாதிரி வந்து ரிசோதா செல்லதா ஒன் இவங்க ரசோடுல்லா தம்புக்குன்னு ஒரு யுத்தத்துக்காக கிளம்பிட்டு இருக்கிறாங்க வெட்டி எல்லாம் எடுக்க வச்சிட்டு இருக்கிறப்ப வந்தாங்க நீங்க வந்து முதல் தொழுகையை தொழுக வச்சு உங்க பரக்கத்தை எங்களுக்கு அது வரையும் ரசூலுல்லாவுக்கு தெரியாது இவனுக்கு இப்படி ஒரு சதி திட்டத்துல இருக்கிறது தெரியாது அபுவாமீர் தான் உத்தரவு போட்டு கட்டிட்டு இருக்காங்கிறது தெரியாது நீங்க பரக்கத்துக்கு வந்து தொழுக வச்சு தான் ஸ்டார்ட் பண்ணணும் ஏதாச்சியா சொன்னாங்க நான் தப்புக்கு கிளம்பிட்டு இருக்க இன்னி ஆட சஃபர் நீங்களா தப்புக்கு போயிருந்துச்சேன்னா தான் சந்தை திரும்பி வந்தோம்னா இன்சாண்ட் நாங்க வந்து தொடங்க வைக்கிறேன்ட்டான் சொல்ல போனாங்க தப்புக்கு போயிட்டு திரும்பி வர்ற வழியிலேயே இன்னைக்கு உள்ள ஆயத்தி அறந்துச்சு இன்னைக்கு நம்ம ஓதுன அது மூணாவது நாலாவது கையத்துல வந்துச்சு எல்லா தப்பும் இந்த பள்ளைவாசலுக்கு நீங்க போகக்கூடாது எல்லாம் சொன்னோம் நீங்க நிக்கறதா இருந்தா அதுக்கு பக்கத்துல இருக்கிற மஸ்ஜிதுல் உஸ்ஸு சதத் தக்வா தக்வா மின் மித் கட்டமைக்கப்பட்ட இந்த பள்ளிவாசல் தான் நீங்க அதுக்கு ஹுபா बोलेंगे அதுதான் நீங்க நிக்கிறது தகுதியான பள்ளி உடைய இவனுக்கு சேர்ந்து கட்டின பள்ளி இல்ல இவனுக்கு கட்டனது எழுது தெரியுமா அப்படிந்து அல்லாஹ் சொல்ற அந்த பள்ளியுடைய நோக்கத்தை இன்றைக்கு ஓதப்பட்ட வசனம் அல்லதீன தஃப்து மஸ்ஜிதல் லிரார் இடையூர் பள்ளி அது ஈமானுக்கு உள்ள பள்ளி இல்ல குஃபூர்ல உள்ள பள்ளி முஸ்லிம்களை பிரிக்கிறதுக்கான பள்ளி முஸ்லிம்களை சேர்க்கறதுக்கு தான் பள்ளியா செல்றோம் முஸ்லிம்களை பிரிக்கிறதுக்கான பள்ளி ஆரம்ப அல்லாஹ் சூழோடு போர் செய்கிற ஒரு எதிரியை எதிர்பார்த்து கட்டப்பட்ட பள்ளி நானும் நோட்டத்தையும் எல்லாம் சொல்லிட்டேன் இதுல அந்த பள்ளிவாசலுடைய என்னென்ன அவங்களுடைய இதோ நோக்கமோ அது கூற வந்துருச்சு இடையூறு தரும் பள்ளி பள்ளி அல்லாவோடு எதிர்பார்த்து கட்டப்பட்ட பள்ளி எல்லாத்தும் தீங்கி அவதா நீங்க ஒரு காலம் அங்க போக கூடாது இவ்வளவு மேலும் செஞ்சார்களான் அப்புறம் பிறந்த தெரியும் செல்லம் அவர்கள் ஆயிரத்தி இரண்டு ஒன்னு சஹாபாக்களுக்கு உண்டு போய் இடிச்சு போட்டு வர சொன்னா பள்ளிவாசன் இடிச்சாங்க அதுக்கப்புறம்ல கடைசியா வரும்போது அந்த இதுக்கெல்லாம் தீ வச்சு விட்டாங்க முழுவதுமாக இடம் கரிந்தது அதற்கு பிறகு அது குப்பை தொட்டியாக மாறியது காதம் முழுக்க நீண்ட நெடுங்காலமாக நஜீசிகளை கொண்டு வந்து போடுகிற மிகப்பெரிய குப்பை தொட்டியாக அந்த இடம் காலத்துல இருந்தே இருந்தது சமீபத்திய ஒரு நூறு இருநூறு வருஷத்துக்கு முன்னாடி வரையும் கூட அந்த இடத்தை பற்றிய குறிப்புகள் அதெல்லாம் இருந்தது கொஞ்சம் கொஞ்சமா அந்த எல்லாம் இப்போ அப்புறப்படுத்திட்டாங்க முதல்ல அந்த குறிப்புகளும் இருந்தது இப்ப எதுவுமே இல்லை ஆனால் அந்த இடத்தில் குப்பை தொட்டி இருந்த இடத்தில் எதுவுமே விளங்க பறவைகள் போய் உட்காராது ஆடு மாடு போக முடியாது அது சாபத்துக்கு போய் அல்லா கூட இடம் தான் இருக்கும் குபாவுக்கு குபாவில இருந்து கொஞ்சம் தூரத்தளி ஒரு பள்ளிவாசல்னா ஒரு தூரத்திலே ஆகுது அங்க ஒரு பள்ளிவாசல் இங்க ஒரு பள்ளிவாசல் அங்க கொஞ்சம் பேர் இருக்காங்க தேவை இருக்கு இங்கே கொஞ்சம் பேர் தேவை இருக்கு அப்படின்னு கட்டினா பரவாங்க இது வேணும் வேணும் இந்த பள்ளியை உடைக்கிறதுக்காக சதித்திட்டங்களோடு கட்டப்பட்ட பள்ளிவாசல் ஆக இரண்டு பள்ளிவாசல்களை பற்றி அல்லாஹ் சொன்னான் என்று இடையூறு தரும் பள்ளி மஸ்ஜித் தப்பா என்று புகாவுடைய பள்ளி செல்லா போல வாழ்க்கையில எந்த இடமெல்லாம் தொழுதார்களோ செய்தார்களோ அந்த இடமெல்லாமே இந்த உருவத்திற்கு ஆக கண்ணியமாய் போற்றுப்பட வேண்டிய இடங்கள் அந்த அடிப்படையில மஸ்ஜித் புகா என்பது நீண்ட நெடுங்காலமாக ஹரும் ஷரிப்பாக கருதப்பட்டு வரக்கூடிய பள்ளி எல்லாத்துல இடத்துல செய்வோம் எல்லோருக்கும் அங்கு சென்று தொடங்குவோம் அஜுக்கும் உம்ராவிற்கும் அல்லா எல்லோருக்கும் இந்த வாக்கியத்தை மீண்டும் மீண்டும் அல்லா வழங்குவதாக